வணக்கம் மக்களே, Nida farm India சேனலில் செடியை வந்து கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன தரலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அது எத்தனை நாளைக்கு அப்புறம் தரணும் அப்படிங்கிறதும் பார்க்கலாம். கூடவே அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய வீடியோவோட அடிஷ்னல் வந்து பார்த்திங்கன்னா நேற்று சொல்லியிருந்தேன், கீழே இருக்கிற அந்த கொடி மாதிரி போகிறது எதுவுமே வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, கட் பண்ணி அதை ஜீரோ பண்ணாதீங்க, அதை வந்து செடியோடு சேர்த்து மிங்கிள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன், அரவணைச்சி விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வேலை வந்து நம்ம தோட்டத்தில் நடந்துட்டு இருந்தது. சரி, உங்களுடைய பார்வைக்காக அதையும் வந்து அந்த வீடியோவும் கொண்டு வந்து நான் காட்டியிருக்கேன். ஏன்னா நம்ம வாய் வழியாக சொல்லும்போது சில நேரங்களில் அது வந்து புரியாமல் போயிடும் இல்லையா? அதை வந்து செயல் வடிவத்தில் காணிக்கும்போது உங்களுக்கு இன்னும் பெட்டராக ஃபீல் ஆகும், பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் அப்படிங்கிறது தான். இப்போது இந்த மாதிரி வந்து அந்த செடியை தவிர்த்து இந்த மாதிரி ஒரு 20-30 கொடிகள் வந்து நமக்கு இப்படி தனித்தனியாக பிரிஞ்சிருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அதை எல்லாத்தையும் வெட்டி விட்ருவாங்க, எங்கே இருக்குதோ அதோடு சேர்த்து. அப்போ என்ன வரும், நம்ம செடியோட கனம் அடர்த்தி வந்து கம்மியாகிடுங்க. அந்த கம்மியாகும்போது நமக்கு யாருக்கு என்னங்க லாபம்? வந்து பாருங்க, கீழே விட்டது வந்து மேலே வந்துச்சுங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா இதை செடியை விட அதை உயரமாக இருக்குதா கட் பண்ணி விட்டோம் மேலே. நாங்கள் நல்லா பார்க்கணும், அந்த செடியோட உயரத்தை விட கூடுதலான உயரம் இருக்கிற சமயத்தில் அதை நாம் கட் பண்ணி விட்டுற வேண்டும். இந்த மாதிரி நம்ம ஒரு கட்டு போட்டால் இந்த மாதிரி உள்ளே சுருக்கி விட்டுறலாம். ஒருவேளை கட்டு போடலை அப்படின்னா மற்ற செடிகளோடு நீங்கள் வந்து இணைச்சி அதை வந்து நீங்கள் வந்து அந்த மொத்த செடியுமா கனமான செடியாக நீங்கள் உருவாக்க வேண்டும். இதுதான் நம்ம இந்த மாதம் செய்ய போகிற மிக சிறப்பான ஒரு வேலை. ஜனவரி மாதம்லாம் நமக்கு அறுவடை வர்றதுக்கு என்னென்ன தயார் முறையில் நம்ம பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம சிறப்பாக பண்ணணும். இப்போ நான் வந்து ஒரு 50 சென்ட் வந்து கட் பண்ணி தோட்டம் சுத்தம் பண்ணுற வேலையில் தான் இறங்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 30 சென்ட் வேலை முடிஞ்சுது. நம்ம வந்து இன்னொரு 20 சென்ட் இன்னும் வேலை பாக்கி இருக்குது. அது முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம அடுத்து இன்னொரு 50 சென்ட் இருக்குது, அதை பண்ணணும். ஆல்ரெடி ஒரு 50 சென்ட் முடிச்சாச்சு. இப்போ நம்ம இந்த வேலை வந்து இந்த மாதம் ஃபுல்லாக நடந்துகிட்டு இருக்குது. இப்போ அறுவடை வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அறுவடை இப்போ போன 30ஆம் தேதியோட முடிஞ்சுதுங்க. ஜீரோ எல்லாமே சுத்தமாக அறுவடை முடிஞ்சுது. இப்போ அடுத்தது இப்போ மறுபடியும் ஒரு 4-5 நாள் அறுவடை வந்து ஒரு 50 சென்ட்டில் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா இப்போ கொஞ்சம் இன்னி கொஞ்சம் பரவாயில்லைங்க, மழை இல்லை, கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயில் வந்து அப்பப்போ வந்து தலை காட்டிகிட்டு இருக்குது. சரிங்க, இப்போது நம்ம வந்து மல்லிகை செடிகள் பொறுத்த வரைக்கும் வெயில் வந்து நான் அடிக்கடி நிறையா தடவை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போது இந்த வெயில் வந்து ஏன் தேவை ஏன் தேவை அப்படின்னு நிறையா பேர் நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க. இது வந்து என்னுடைய தனிப்பட்ட முறையில் என்னுடைய கருத்தாக நீங்கள் எதுவுமே எடுத்துக்காதீங்க. நீங்கள் எங்கே போய் நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள், இல்லை நீங்கள் வந்து கூகுள் குரோமில் பாருங்கள், இல்லை விவசாயத்துறையை சார்ந்த ஒரு எக்ஸ்பர்டைஸ் யாராவது இருக்காங்கன்னா அவங்ககிட்டையும் கேட்டு பாருங்கள். மல்லிகை ஒரு பொறுத்த வரைக்கும் direct sunlight required for 6 hours per day minimum.
நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் நேரடி வெயில் வேணும், நேரடியான வெயில் வேணும். இதில் நம்ம கட் பண்ண செடிங்க 2-3 2லேருந்து 4 ஹவர்ஸ், 2 மணிலேருந்து 4 மணி, அது 2 ஹவராக இருக்கலாம், 3 ஹவராக இருக்கலாம், 4 மணி நேரம் இருக்கலாம். இது வந்து ஒரு ஷேடோ சன்லைட் வேணும். ஏதாவது நிழல் இருக்குது, நிழல் பட்டு வருது அப்படின்னா கூட பட் it's okay. ஆனால் 6 மணி நேரம் நமக்கு நேரடியான வெயில் இருக்கணும். அப்போ டோட்டல் எவ்வளோ, ஒரு 2 ஹவர் ஷேடோ நீங்கள் சன் வச்சா கூட 8 மணி நேரம் நமக்கு வெயில் வேணும். எதுக்கு வேணும்? They are required for the most highest yield in the malli plants. ஓகேங்களா? அப்போது அவ்வளோ வேணும். இப்போ மேகமூட்டமாக இருக்குது, அதான் உங்கள்கிட்ட காட்டுறேன் நாங்கள். கொஞ்சமாக வெயில் வந்தது, எப்படி இருட்டு இருக்குது பார்த்தீங்களா? பகலில் எடுத்ததுங்க இது. கிட்டத்தட்ட ஒரு 10 மணிக்கு எடுத்த ஒரு வீடியோங்க இது. அப்படிப்பட்ட ஒரு சமயங்கள் இப்படி மூடிட்டு இருக்கு மேகமூட்டமாக. அப்படி இருக்கும்போது மல்லி வர்றது கொஞ்சம் இடர்பாடுகள் இருக்குது. அதனால் நான் ஒரு 50 சென்ட் என்ன பண்ணேன், முன்னேற்பாடாக பொங்கலுக்கு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த தோட்டம் வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அது பக்கத்தில் வந்து இன்னொரு 55-60 சென்ட் அதுவும் ரெடி பண்ணியாச்சு. செடியை கட் பண்ணி விட்டுருக்கேன். பட் இன்னும் களை எடுக்கலை. அதை தாண்டினதுக்கப்புறம் அது ஒரு 40 சென்ட்டுக்கு மேலே அதுவும் வந்து நம்ம அடுத்து ரெடி பண்ணணும். ஏன்னா இப்போ அதில் கொஞ்சம் மல்லி இது அரும்பு நிறையா இருக்குது, கட்டியிருக்கு இப்போது. ஸோ அதனால் அதை விட்டு வச்சுருக்கேன். சரி, அதில் பூ வந்துடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அப்படி விட்டுருக்கேன். இதுதான் நம்ம மல்லி செடியை கட் பண்ண ஒரு வீடியோங்க. அருவாள் வச்சு தான் நம்ம கட் பண்ணோம். நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. I am very proud, I am very happy. நீங்கள் வந்து Nida farm India சேனலில் ஒரு ஃபேமிலி மெம்பராக அவ்வளோ அக்கறையாக நீங்கள் வந்து பதிவு பண்ணியிருந்தீங்க. Definitely I am very glad and thank you so much. சரி, இப்போது நம்ம மல்லி செடியை கட் பண்ணி விட்டுட்டோம் இல்லையா? இப்போ நம்ம செலவு வந்து மினிமைஸ் பண்ணணும். ரொம்ப கூடுதலாக செலவு பண்ணக்கூடாது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நம்ம வந்து இலை வழியாக தெளிப்பு வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா என்பிகே 19 19 19 இதை வந்து நம்ம ஒரு 50 கிராம் 10 லிட்டருக்கு ஒரு 50 கிராம் எடுத்துக்கலாம். எம்என் மிக்சர் இது வந்து ஒரு 50 கிராம் எடுத்துக்கலாம். சல்ஃபர் வந்து ஒரு 50 கிராமு, போரான் வந்து ஒரு 50 கிராமுங்க. இதை எடுத்துக்கிட்டு நம்ம துளிர் இன்னும் நல்லா வரணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா, இது வந்து எல்லாமே விலை குறைவானது. அதனால் இதை வந்து நம்ம எடுத்து முதல்ல ஒரு ஃபஸ்ட்டு ஒரு தெளிப்பு நம்ம மர செடிங்களை தெளிக்கலாம். கட் பண்ணி விட்டு அட்லீஸ்ட் ஒரு 2-3 நாள் நல்லா காயட்டும். காய்ஞ்சதுக்கப்புறமா இதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள். இதில் என்பிகே, எம்என் மிக்சரு, போரானு, சல்ஃபரு, சரிங்களா? இது நம்ம கொடுக்கலாம்.
அடுத்த வாரம் வந்து ஒரு வாரம் கொடுத்துட்டதுக்கப்புறம் இது கண்டிப்பாக நீங்கள் பூச்சி மருந்து கொடுத்தே ஆகணும். இல்லாட்டி நம்ம செடியை வந்து நம்மளால் காப்பாற்ற முடியாது. அது நோய்வாய்ப்பட்டதுன்னா ரொம்ப சிரமம். அது துளிர் வருதுன்னு வச்சிங்களேன், அந்த துளிர்லேயும் வந்து இப்போ புழு தாக்குதலும் பூச்சி தாக்குதல் இருந்தால் எப்படி ஹெல்த்தியாக வரும்? அது எல்லாம் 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 ஓட்டை போய் எல்லாம் ஒரு நோய்வாய்ப்பட்ட செடி மாதிரி மாறிடும். அதனால் நம்ம சேனலில் நம்ம கொடுத்துருக்குற முன்னாடி பேந்தால், மார்க்கர், ரெனோஃபின், ஃபிடா கொடுத்துருக்கோம். லோ காஸ்ட்டு மருந்து ரோவரஸ் கொடுத்துருக்கோம், எக்லாஸ் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் ரொம்ப லோயஸ்ட்டு ரேட்டு. இதெல்லாம் விலை ரொம்ப கம்மியானது. இதுதான் நீங்கள் வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து செடியை வந்து காப்பாற்றிக்கிடலாம். சரிங்களா? அது வந்து ஒரு 10 லிட்டர் 20 ml நீங்கள் கொடுக்கலாம். இது ரொனோஃபின்னும் 10 ml, ஃபிடா 10 ml, ரோவரஸ் கொடுத்தா ஒரு 20 ml, நீங்கள் எக்லாஸ் கொடுத்தீங்கன்னா ஒரு 20 ml, பேந்தால் மார்க்கர்லாம் கொடுத்தீங்கன்னா ஒரு 20 ml நீங்கள் கொடுங்க. அடுத்தது துளிருக்காக நம்ம ஒரு மருந்து அடிக்கிறோம் அப்படின்னா, நான் வந்து அடித்து பார்த்துருக்கேன் முன்னாடி. என்ன பார்த்துருக்கேன்னா, ferrous sulphate, magnesium sulphate, zinc sulphate, அப்புறம் சீவீடு எக்ஸ்ட்ராக்டு. இதை நல்லா பார்த்துங்க. ஃபெர்ராஸ் சல்ஃபேட் வந்து அயரன் இருக்குது அதில், மெக்னீசியம் சல்ஃபேட்டு, ஜிங்க் சல்ஃபேட்டு, அதுக்கப்புறம் சீவீட் எக்ஸ்ட்ராக்ட். இது வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு முறை இது நாலு நீங்கள் கலந்து நீங்கள் அடிச்சிங்கன்னா, ஜிங்க் சல்ஃபேட் வந்து ஃபெர்ராஸ் சல்ஃபேட் வந்து பார்த்திங்கன்னா செடியெல்லாம் மஞ்சள் மஞ்சளாக இருந்து இலை வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ப்ரௌன் கலராக மாறி டேமேஜாக இருக்கும். அதை சரி பண்ணும். ஏன்னா இதில் வந்து அயரன் இருக்குது, இரும்பு சத்து. மெக்னீசியம் சல்ஃபேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அது மெக்னீசியம் இருக்குது அதில். அதுக்கப்புறம் ஜிங்க் சல்ஃபேட் வந்து கண்டிப்பாக தேவையான ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம். அதுக்கப்புறம் சீவீட் எக்ஸ்ட்ராக்ட், இது வந்து கடற்பாசி சாறு அப்படின்னுவாங்க இதை. இது நாலும் நம்ம பிளான்ட்டை வந்து நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஒரு துளிரையும் நல்ல விதமான ஒரு செடியை வந்து எக்ஸ்ட்ரானரியாக வளர வைக்கிறதுக்கு உதவி பண்ணும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் விலை கம்மி தான். ஒரு கிலோவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70 ரூபா 80 ரூபாவில் நமக்கு கிடச்சிரும். நீங்கள் வாங்கிட்டு வந்து ஒரு 100 கிராம் அந்த அளவுக்கு வாங்கிட்டு வாங்க. இதெல்லாம் வந்து அதிகபட்சமாக ஒரு 10 லிட்டருக்கு வந்து ஒரு 30 30 30 30 கிராமாக போட்டுக்குங்க. போட்டுட்டு நீங்கள் அடிங்க. எல்லா செடியும் நீங்கள் அடிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஒரு என்ன பண்ணுங்கன்னா ஒரு 10 அல்லது ஒரு என்ன சொல்கிறது ஒரு லைனு 2 லைனு இந்த மாதிரி அடித்து முதல்ல ஒரு வாரம் இல்லை ஒரு 4 நாள் பாருங்கள், செடி எப்படி இருக்குன்றதை பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, NPK, MN mixture, boron, sulphur, இது ஒரு கண்டென்ட்டும் அது ஒரு ஒரு வாரமும் இப்படி மாற்றி அடித்து பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து ஃபர்தராக நீங்கள் வந்து கேரி ஆன் பண்ணுங்கள். ஏன்னா சில செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா எடுத்துக்கும், சில செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பேக்ஃபயர் ஆகுமா அப்படின்னு தெரியாது. 100% ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பட் இருந்தாலும் எப்போவுமே நம்ம வந்து கொஞ்சம் பாதுகாப்பான ஜோனில் இருக்கிறது மிகவும் மிகவும் நல்லது. ஏன்னா அடிச்சு விட்டுட்டு செடியெல்லாம் இன்னும் ரொம்ப மோசமாக போச்சுன்னா கஷ்டம் இல்லைங்களா? நானும் அப்படி தான் பண்ண போகிறேன். ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு இந்த நல்லாயிருக்கும். நானும் இப்போ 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 தான் அறுத்து விட்டுட்ருக்கேன். சரி, இன்னும் 2-3 நாள் இப்போ நல்லா காயட்டும் செடின்னு பார்த்துட்ருக்கேன். காஞ்சதுக்கப்புறமா நான் வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க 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 செடியை வந்து இது பண்ணுறதுக்கு கொண்டு வரது தான் பார்க்க போகிறேன். என்னென்னா நல்லா எக்ஸலண்ட்டாக துளிர் வர்றதுக்கு என்னென்ன வழிவகையோ அதுதான் நான் பார்க்க போகிறேன். ஆனால் கூட ஆக நம்ம கூட வந்து கண்டிப்பாக பூச்சி மருந்தும் புழு மருந்தும் கண்டிப்பாக கொடுக்கணுங்க, மறந்துடாதீங்க. அதை கொடுக்கலன்னா நமக்கு வந்து பேரிழப்பு வந்துடும். செடியை காப்பாற்றிடணும். இல்லைன்னா செடியை வந்து காப்பாற்றுறதுக்கு அது ஒரு முழு நிற வேலையாக போயிடும் நமக்கு இல்லைங்களா? இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்துக்கணுங்க. அடுத்த ஒரு அப்டேட் வந்து நான் வந்து வித் ஃபோட்டோஸ் அந்த மற்ற எல்லாமே ப்ராப்பராக நான் ஸ்ப்ரே பண்ணுறது இன்னும் ஸ்ப்ரே பண்ணல. நான் பண்ணும்போது என்ன பண்ணேன் அப்படிங்கிறத நாளைக்கு இல்லை நான் நாளை வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் வித் ஃபோட்டோகிராஃபோட. டெஃபினட்டாக it will be very useful for you. இதில் வந்து நம்ம சொன்ன அந்த மருந்து மட்டும் கொஞ்சம் கவனமாக கேட்டு வச்சுக்கிங்க. நீங்கள் கொண்டு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், எந்தளவுக்கு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது வந்து டெஃபினட்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் செடிகள் வந்து நம்ம முழுசாக கட் பண்ணாதீங்க, மேலோட்டமாக கட் பண்ணுங்கள். டாப் கிராப் மட்டும் பண்ணுங்கள். நான் ரொம்ப டீப் கட்டிங் பண்ணிங்கன்னா ரொம்ப நாள் எடுத்துரும். கட் பண்ணும்போது ரொம்ப கவனமாக கட் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். நீங்கள் வந்து நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஆதரவு தாங்க. நாளைக்கு வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட வித்து நான் அந்த துளிர் வர்றதுக்கு ஸ்பெசிஃபிக்காக நான் வந்து சில மருந்தெல்லாம் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண போகிறேன், அட்வைஸ் பண்ண போகிறேன். அதெல்லாமே வந்து உங்களுக்கு புதுசாகவும் இருக்க போகுது. நாளைக்கு ஒரு புது அனுபவம் வந்து நாளைய வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. நான் இன்றைக்கி எல்லாமே வந்து கட் பண்ண வீடியோ பற்றி தான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிகிட்ருக்கேன். நாளைக்கு ஒரு new topic with the excitement fertilizer chemical உரத்தோடு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவு தந்த அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க.